ஹாப்பி நியூ இயர் மக்களே. ஐயனார் துணையில் ஸ்பெஷலாக இன்றைக்கி பிரியாணி செஞ்சிட்ருக்காரு சேரன். நிலா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. பிரியாணி சூப்பராக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நிலாவும் பல்லவனும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பல்லவன் நான் குளிச்சுட்டு வந்து சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு குளிக்க போகிறான். பல்லவன் உள்ளே போனதும் சேரன் ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வராரு. எல்லோரும் என்ன என்னன்னு கேட்குறாங்க. இல்லை, சந்தாவுக்கு பிரியாணி பிடிக்கும், நல்லா வந்திருக்குல்ல, அதான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாரு. எல்லாரும் கிண்டல் பண்ணிவிட்டு சரி சீக்கிரம் வாங்கன்னு சொல்கிறாங்க. பல்லவன் வர்றதுக்குள்ளே வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே போனால் சந்தா சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு நடம் பிடிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட உட்காந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே சந்தாவுக்கு ஒரு கால் வருது. ஊர்லேருந்து அவங்க முறை பையன் தான் பேசுகிறான். நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு மிரட்டிகிட்டு இருக்கான். அவங்க அலறாங்க. அதை பார்த்துட்டு இது நம்ம ஊருப்பா, நாங்கள்லாம் இருக்கோம்ல, விட்டுற மாட்டோம் அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாரு சேரன். இங்கே பார்த்தா நடேசன் வெளியில் உட்காந்துட்டு வழக்கம் போல் பழைய பாட்டு கேட்டுட்டு இருக்காரு. நிலா, சோழன், பாண்டியன் மூணு பேரும் கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. பாண்டி டீ போட்டு தரேன்னு சொல்லிட்டு டீ போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காரு. பல்லவனுக்கு ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குது. அவங்க அம்மா போனதுக்கு நடேசன் தான் காரணம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கழுதை நெருக்கி அவர் ட்ரை பண்ணதை மட்டுமே யோசிச்சுட்டே இருக்கான். பாட்டை நிப்பாட்ட சொல்லி கத்துறான். நடேசன் உள்ளே வந்து ஏன் வீடு, நீ என்னடா என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்குறாரு. அங்கிள், அவன் சின்ன பையன், நீங்களாவது பொறுமையாக பேசுங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நீ சொல்கிறதுக்காக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறாரு. வெளில போகிறவர்கிட்ட இருந்து ரேடியோவை பிடுங்கி கீழே போட்டு உடைக்கிறான் பல்லவன். எல்லாரும் Shock ஆக பார்க்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, பல்லவன் இன்னும் என்னென்ன பேச போகிறான், அடுத்த எபிசோடில் தான் தெரியும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக உங்களுக்கு பிடிச்ச சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.